பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் இரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும், என் உடலில் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று இப்படி கொஞ்ச நேரம் தியானிக்கிறோம். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தர் கடன் கொடுக்கல, அவர் எனக்கு தொல்லை கொடுக்கிறார், அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் அவங்க குடும்பத்தில் படர வேண்டும், அவர் தொழில்களையும் படர வேண்டும், அவருக்கு அந்த தொழில் நல்ல விருத்தியாக வேண்டும், அவர் வாடிக்கையாளரும் பெருக வேண்டும், அவருக்கு தொழில் நல்ல லாபம் வர வேண்டும், அவர் பாக்கியெல்லாம் கெட்டும் அந்த சக்தி வர வேண்டும். நீ எண்ணி பாருங்க, அவங்களும் நல்லா வாங்க. அவனுடைய உணர்வு நமக்குள் பரமாகும்போது நமக்குள் நோயும் வராது, நம்முடைய வியாபாரமும் கெட்டு போகும். அந்த மாதிரி வேதனை இருக்க போகும்போது நம்ம வியாபாரத்துக்கு குந்தமாகுது, உடலில் நோயும் ஆகுது. இதே போல நாம் அந்த சேனாதிபதி என்ற நிலை காலையில் எடுத்து இந்த மாதிரி எடுத்தோம்னா நம் வாழ்க்கை அவன் கொடுக்கலையே அப்படிங்கிற காலையில் எந்திரிச்சு அந்த பையன் படிக்கலேன்னு நினைக்கிறோம். அவன் கல்வியின் ஞானம் பெற வேண்டும், கருத்திருந்து செயல்படும் திறன் வேண்டும், உலக ஞானம் பெறணும், குடும்ப பற்று வரணும், குடும்பத்தை காக்கும் அந்த அருஞானம் பெற வேண்டும். இதே மாதிரி குடும்பத்தில் ஒரு ஒரு குறைகள் கூறினால் அந்த குறையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வினை நீங்கள் எடுத்தால் அவன் உணர்வு நமக்குள் வராது. அப்ப நாம் விரதம். ஆக நம்முடைய சொல்லும் செயலும் ஆக பிறருடைய தீமைகளை நமக்குள் விடாதபடி நம்மை அவன் எண்ணும் போதெல்லாம் இந்த உணர்வு அவன் திரிந்து வாழச் செய்யும். இப்போ வரவில்லை என்றால் நீங்கள் அடிக்கடி வேதனை என்ற உணர்வை எண்ணினால் அங்கே வியாபாரம் செய்தான் என்றால் என்னாகும்? அவனுக்கு சரியாக வியாபாரம் ஆகாது. வியாபாரம் ஆகலைன்னு என்ன செய்வாங்க? ஆக நம்மளுக்கு பணம் வராது. அப்போ நாம் தேடி போனாலும் கொடுக்கலைன்னு சாபம் விட்டுட்டு தான் வரும். ஆனால் இதே போல் நாம் அவங்களுக்கெல்லாம் அந்த காலையில் எந்திரிச்ச உடனே தீமைகளின் உணர்வை நாம் நுகராதபடி ஒரு 10 நிமிஷமாகுது. பையனுக்கு நல்ல அறிவு வேண்டும், என் குடும்பத்தில் நல்ல பண்பும் பரிவும் வர வேண்டும், தன் நட்சத்திரத்தின் பேர் வேணும், எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், நான் தொழில் செய்கிற இடங்களில் இதே மாதிரி ஒரு 10 நிமிஷமாகுது அந்த துரு நட்சத்திரத்தின் பேரும் எல்லோருக்கும் பெற செய்வோம். அப்போ என்ன செய்கிறோம்? அந்த நேரத்தில் தீமையை நுகராது அந்த அருஞானத்தை நாம் உணவாக உட்கொள்ளுகின்றோம். ஆக தீமையை நுகராத நிலைகள் ஆக பற்று துரு நட்சத்திரத்தினால் வருகின்றது. இவர்கள் மேல் பற்றற்ற நிலைகள் மாற்றிக்கொள்ளும். ஆக அவர்களையும் இந்த உணர்வின் தன்மை பற்ற வேண்டும் என்று உயர்ந்த உணர்வுகளை பற்றுடன் பற்றும்படி செய்கின்றோம். ஆக அதே உணர்வுகள் நமக்குள் பதிவாக்கும்போது நாம் பற்றுடச் செய்வோம். இந்த முறைப்படி நீங்கள் செய்து பாருங்கள். கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்ற கீதை சொல்வதாறு நாம் எண்ணி உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற உணர்வா இதே கண்தான் அதை நுகர்ந்து உங்களுக்கு நன்மை செய்ய அழைத்து செல்லுகின்றது. அதே சமயத்தில் இவர் எனக்கு தீங்கு செய்கிறான் என்று எண்ணினால் அதே உணர்வு இதே கண்கள் தான் தீங்கு செய்யும் மார்க்கத்தை நமக்குள் ஊட்டுகின்றது. ஆபத்து அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று எண்ணி இயங்கினால் அதன் உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் சேர்த்து தீமையை நீக்கும் சக்தி நமக்குள் பெறுகின்றது.
அதனால்தான் இதெல்லாம் சொல்வது யாரு? கீதை. நாம் ரோட்டில் போகிறோம், அந்த கீதை சொல்வதாரு நம் கண் தான். இது பள்ளம் இருக்குது, மேடு இருக்குது, அசுரத்தன்மை இருக்குது, சாக்கடை இருக்குதுன்னு சொல்றது காட்டுறது யாரு? நமது கண் தான். இதுக்கு நம்ம அந்த உணர்வை நுகர்ந்து நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. ஆக தீமை என்று சொல்லும்போது இந்த ஆறாவது அறிவு கார்த்திகேயா, இதன் உணர்வின் தெளிவு கொண்டு சாக்கடை கடந்து செல்லுகின்றோம் அல்லது சாக்கடை நீக்க முயற்சிக்கின்றோம். ஆக இதையெல்லாம் காட்டுவது யாரு? இந்த ஆறாவது அறிவால் நாம் தீமைகளை நீக்குகின்றோம். ஆக தீமைகளை நீக்கி பழகுகின்றோம். அதனால்தான் இப்போது இந்நேர வரையிலும் இந்த ஆறாவது அறிவுக்குண்டான உணர்வுகளை நீங்கள் சீராக பயன்படுத்திக் கொண்டால் உங்கள் ஆன்மாவை தெளிவாக்கிக் கொள்ளலாம். உங்கள் ஆன்மாவை தெளிவாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் பாம்பாக இருந்திருப்போம், தேளாக இருந்திருப்போம், அல்லது கொசுவாக இருந்திருப்போம். அதை நம் தாய் தந்தையர்கள் அடிச்சிருப்பாங்க. அந்த உயிர் அவங்க உடலுக்குள்ளே போயிடுச்சு. அவங்க உணர்வை எடுத்து நம்மை மனிதனாக உருவாக்கியது நமது உயிர் தான். இந்த முதல்ல மனிதனாக உருவாக்கியது நம்ம தாய் தந்தை தான். அதனால் அந்த மனிதனான உணர்வை நாம் எடுத்து நம்மை மனிதனாக உருவாக்கிய தாய் தந்தை தான் முதல் கடவுள். ஆக உணர்வின் தன்மை மனிதனாக உருவாக்க காரணமானது நம் உயிரே கடவுள் என்ற நிலைகளை நாம் எண்ணியது எதுவோ அது உருவாக்குது. இப்படி தாய் தந்தை காரணமானாலும் நம்முடைய தாய் தந்தை வளர்த்த மூதாதைகள் உண்டு. அவருடைய வழியில் தான் அவர்கள் இதே போல ஆனார்கள். பாம்பை அடித்தால் அவருடைய உடலுக்குள்ளே பாம்பின் உயிர் சென்று விடுகின்றது. ஆக பாம்பு உயிர் அதை எடுத்து வளர்க்கின்றது. ஆனால் பாம்பு தீண்டினால் அவர் விஷமான பின் பாம்பின் பிறப்பேக்கு செல்வார்கள். ஏன்னா அவருடைய சந்தர்ப்பம், அவர்கள் பாம்பா இருக்கும்போது நம்மை தாக்கியிருந்தான் அவர் உடலுக்குள் போகும். கொசுவா இருக்கும்போது நசி இருந்தால் கொசுன் உயிரும் தாய் உடலுக்குள் செல்லும். அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த கொசுன் உயிரே தான் என்று மனிதனாக உருவாக்கணும். ஆக தாக்கப்படும் போது அதே எண்ணம் வருது. கொசு பாருங்க, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன பாருங்க, கொசு கடிக்கிறது வந்து உட்காருதுன்னு பாருங்க. கண்ணில் பார்த்துட்டு அது அப்படியே கடற்கண்ணில் பார்த்து நீங்கள் அடிக்கணும்னு நினைக்க பாருங்க, பிசுக்குன்னு இந்த உணர்வு அவ்வளோ சீக்கிரம் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் அந்த உணவை அறிந்து பறக்கும் சக்தி இருக்கும். நீ கொசு அடிக்கணும்னு மட்டும் எண்ணி பாருங்க, உட்காந்துக்கிட்டு இருக்கோம் கடிக்கும். ஆனால் பேசாமல் திரும்பி பாரு, வேற என்ன தெரிந்து நல்லா உட்காந்து உறிஞ்சும். ஆனால் அதை அடிக்க வேணும்னு திட்டம் போட்டு பாருங்க, இந்த உணர்வு உடனே என்ன செய்யும், அது இயக்கம். நினைச்சா போதும், அது உடனே பறந்து போகும். ஏன்னா மனிதன் உணர்வு அதுக்குள் கலந்த பின் இந்த ரத்தத்தில் கலந்து இந்த உணர்வுகள் அதை இயக்கப்படும். நம்முடைய எண்ணத்தை இதை பிரதிபலித்து தெரிந்து தன்னை காத்துக்கொள்ளும். இதெல்லாம் இதே போன்றதான் அந்த உணர்வுகள் அந்த உயிரணுக்கள் நமக்குள் வந்தவுடனே தாய் தந்தையுடைய நிலையில் உருவாக்குங்க. ஆனால் மனிதனாய் நம்மை உருவாக்கிய நம்ம தாய் தந்தை தான். மனிதனான பின் உணர்வின் தன்மை கடைசி நிலை தீமைகளை நீக்கி உணர்வின் தன்மை ஒளியாக்கியது துருவ நட்சத்திரம்.
ஆனது அகஸ்தியன் துருவநாயகி துருவ நட்சத்திரமானது. நாம் நமது வாழ்க்கையில் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் அக்காலங்களில் அகஸ்தியன் காட்டிய அருள்வழியில் சென்றவரெல்லாம் ஆறாவது அறிவு கொண்டவர்கள் ஏழாவது நிலையாக இன்று சப்தரிஷி கணவன் மனைவியும் வசிஷ்டன் மனித போல வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று கணவன் மனைவியும் ஒருவரை ஒருவர் இணைந்து வாழ்ந்து அவர்கள் இன்று ஒளியின் உடலாக இருக்கின்றனர் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில். ஏனென்றால் அவர்கள் அந்த காலங்களில் ஞானிகளின் வழிகளில் சென்றதனால் அதன் வழிகொண்டு அவர்கள் விண்கள் சென்றார்கள். அக்காலங்களில் நினைத்தார், இப்ப நாம மழைக்கு விஞ்ஞானியை தேடுகின்றோம். அன்றைய மக்கள் இதன் வழிகொண்டு ஞானிகள் கண்ட வழிகள் சென்றவர்கள் இன்று மழை இல்லை என்றால் நடந்து சென்று பெண்கள் குடங்களை எடுத்து சென்று அதன் உணர்வின் தன்மையை அங்கிருந்து ஏதோ எங்கே அங்கே எங்கெல்லாம் தண்ணியை பிறக்கி அங்கே ஒரு குடத்துல கொண்டு போய் கொட்டி எங்களுக்கு மழை வேணும் அப்படின்னு சொல்லி திரும்பி வந்தாங்கன்னா பின்னாடி மழை வந்துக்கிட்டே இருக்கும். குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு போய் எங்களுக்கு மழை நேரம் வேணும் அப்படின்னு சொல்லி என்ன ஆகுனா மழை வரும். முந்தியெல்லாம் கிராமங்களில் மழை இல்லைன்னா இப்படி தான் மழையை கூப்பிட்டு வரும். இப்போ நீங்கள் போய் கூப்பிட்டு பாருங்க மழை வருதான்னு பார்க்கலாம். நான் விஞ்ஞான அறிவில் போகிறோம். அதனால் இதே போல் அக்காலங்களில் அதை செய்தார்கள். இதே போல் நமது வாழ்க்கையில் இப்போ அந்த தீமைகளை நீக்கும் சக்திகளை நாம் பெற முடியும். உங்களை நம்ப வேண்டும். அதனால் இப்போ அவர்களை இப்போ இன்னைக்கு பூர்ண பௌர்ணமி நம்மளோட வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த மூதாதைகளுடைய உயிரான்மாக்களுடைய உணர்வு நமக்குள் ஒன்று. அப்போ அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் பெருக்கி எல்லோரும் சேர்ந்து எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் கலக்க வேண்டும் என்றால் அவங்களை விண் செலுத்தி பழகுதல் வேண்டும். இப்போ நம்ம மூதாதைகள் விண் சென்றால் முதல்ல மனிதனானார்கள், நம்மை மனிதனாக்கினார்கள். அவருடைய விழுதுகளாக இருந்து நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க செய்தால் இந்த இனி அவங்க பிறவியில்லா நிலை அடைகின்றனர். இந்த வாழ்க்கை நம்மளுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு இந்த உணர்வுகள் நோயாக வந்தது. அந்த நோயின் உணர்வு இங்கே வரப்போகும்போது மடிகிறாங்க. நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுத்து நாம் இந்த உடல் விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான மூதாதைகள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெற்ற நஞ்சுகள் கரைந்து பெருவீடு பெண்ணிலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று அவர்களை விண் செலுத்தினார். இதே போல நாம் விண் செலுத்தி நம் மூதாதைகளை விண் செலுத்தி விட்டால் நாம் காலையில் 4 மணிக்கெல்லாம் 4லிருந்து 6 எப்போ வேணும்னாலும் கூட இருக்கலாம். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரர்களை பெற வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதால் சப்தரிஷி மண்டலம். ஏனென்றால் கணவன் மனைவி ஆகிய சிசித்து ஒளியின் உடல் பெற்றது அது. அதன் வழியில் பின்பற்றி சென்றோர் அனைவரும் இதே போல் அதன் ஈர்ப்போட்டத்தில் இருக்கின்றனர். உயிர் தோன்றிய வான்வெளியிலே தோன்றிய உயிர் நம் பூமிக்குள் வந்து விஜய தசமி 10வது நிலை அடைந்து உயிருடன் ஒன்றி ஒளியின் உடல் பெற்றவர்கள். ஆனால் அதுவே நாம் எடுத்து இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைவதே அந்த நிலை இருந்தாலும் இந்த பிறவி நிலையில் நாம் இருப்பினும் ஒழுங்குபடுத்தும் ஞானம் தேவை. ஆகவே நம்மை வாழ்த்து வளர்ந்து நம்மை எத்தனையோ சிரமங்களுக்குள் வளர்த்தாலும் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து விட்டால் இந்த உடல் பெற்ற நஞ்சுகள் கரைந்து விடுகின்றன, ஒளியின் உணர்வு வருகின்றது. நீ எப்போது சிரமப்பட்டு நான் இப்ப சொன்ன முதல்ல அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும், எங்களுடைய மூதாதையுடைய அருளொளி பெற வேண்டும், எங்கள் உடல் முழுதும் வளர வேண்டும், என் குடும்பத்தில் பொருள் அறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். நீ என்னங்க இந்த உங்க உடலுக்குள் எளிதாக, ஏன்னா மூதாதையுடைய கொலை வழியில்தான் நீங்க மனிதன் ஆனீர்கள். பாம்பா இருந்திருக்கலாம், உணர்வு எடுத்து வளரப்படும் போது இது பற்றுடன் அவர்களை விண் செலுத்தப்படும் போது அவன் ஒளி ஆகிவிட்டால் அதே உணர்வெடுத்து நாம் ஒளியின் அலைக்கே நம்மை அழைத்து செல்லும். இந்த உடலை விட்டு சென்ற பின் அதை எடுத்து நீங்கள் அவங்க அனுபவத்தில் தெரிந்து கொள்ளலாம். நாம் எப்போதும் அவர்களை நாம் துயர வரும்போது அவர்களை எண்ணி எடுங்கள். அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பெற வேண்டும். எங்கள் இரத்த நாணங்களை கலக்க வேண்டும். எங்கள் உடல் முழுதும் படர வேண்டும். எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று எண்ணால் அந்த துரு நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வளர்ந்து கொண்டிருப்பதால் சப்தரிஷி மண்டலம். இதை மூதாதைகளை விண் செலுத்தினால் அதிலிருந்து நீங்கள் எழுதலாம், பெறலாம். அதுதான் இன்று பௌர்ணமிக்கு அன்று பூர்ண நிலா போன்ற நம் உணர்வுகளையும் எல்லா உணர்வுகளையும் ஒளியாக்கலாம். இதன் இந்த பூர்ண நிலா நேரத்தில் தான் சப்தரிஷி மண்டலங்களும் நமது பூமியின் மேற்கோட்டில் அருகிலும் வருகின்றது. அதனால் அதை நாம் எளிதில் பெறலாம். நம் மூதாதைகளை இந்த உடலை விட்டு சென்றவர்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து விட்டால் அதை அடிக்கடி அந்த சப்தரிஷி மண்டலத்தை நாம் எடுத்து இருளை நீக்கி பொருள் கண்டறிந்து உணர்ந்து செயல்படும் சக்தி நாம் பெற முடியும். ஆகவே இதை நம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடையலாம். இதுதான் இன்று பௌர்ணமி பூஜை என்பது, பௌர்ணமி நிலை என்பது, இந்த பௌர்ணமி தியானம் என்பது இதுதான். ஆகவே இதை பழக்கப்படுத்தி கொண்டால் நம்ம மூதாதைகளை இன்னொரு பிறவிக்கு அனுப்பக்கூடாது. அதே சமயத்தில் மூதாதைகள் நம்ம வளர்த்தார்கள் என்றால், செல்வத்தை கொடுத்தார்கள் என்றால், எனக்கு இப்படியெல்லாம் செல்வத்தை வளர்த்து கொடுத்தீங்க, நீ போயிட்டீங்களே என்று ஏங்கி நீங்கள் பெற்றால் அவர் உடலில் வந்த நோய் உங்களுக்குள்ளே வரும். அவர் எடுத்துக்கொண்ட உணர்வுகளும் உங்களுக்குள் அது பரம்பரை நோய் என்ற நிலையில் விளையும். அப்போ நமக்குள் என்ன செய்து, அவர் எல்லாம் வளர்த்தார், எல்லாம் செய்தார். ஆனால் எல்லாரும் வளர்க்கறதுக்காக எத்தனை வேதனைப்பட்டு எத்தனை நிலைகள் வாங்கினாரோ அதையெல்லாம் நம்ம தொடர்ந்து வரும். ஆகதான் கொலை வழியில் இது தொடரும். கடைசியில் அவர் நோயாய்ப்பட்டிருந்தால் அந்த கொலை வழியில் இந்த நாலாவது தலைமுறை ஆனாலும் இந்த உணர்வுகள் அங்கே விளைந்து அவருடைய நோய் வரும். அவர் ஆஸ்மானால இறந்திருந்தால் அந்த ஆஸ்மாய் கொலை வழியில் வரும். இரத்த கொதிப்பால் இறந்திருந்தால் அந்த இரத்த கொதிப்பின் தன்மை அது வரும். அதே சமயத்தில் சக்கரை சத்து இருந்தால் அந்த கொலை வழியில் வரும். இதை போன்ற நிலைகளை மாற்றி அமைப்பதற்கு இதே போல நாம் அந்த எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடலில் பெற்ற நஞ்சுகள் கரைந்து பெருவீடு பெண்ணலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்று அந்த விண் செலுத்தினால் அங்கே இந்த விஷயத்தின் தன்மை கரைத்து விடுகின்ற உயிர் துரு நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டத்தில் வளர்கின்றது. இப்போ நாம் பையன் மேலே பிரியமா இருக்கிறோம், ரொம்ப நாள் அவன் மேலே ஆசையாக இருக்கிறோம், அமெரிக்காவில் இருக்கிறான், நல்லாவே இருக்கிறான், ஆனால் காசும் அனுப்புகிறான். ஆனாலும் இங்கே யாராவது ஒரு கலவரத்தை பற்றி இது மாதிரி அமெரிக்காவில் நடந்தது கலவரம்னா ஐயோ இவங்க ஆச்சோ ஏதாச்சோன்னு நினைச்சா இதே உணர்வுகள் அங்கே பாதிக்கப்பட்டு அங்கே ஒன்றும் ஆக்ஷனில் ஆகச்சியும் இல்லைன்னு சிக்கலில் மாட்டச்சியும் பாசத்தால். இதே போல் நமக்குள்ள ஒருத்தர் கொடுத்தோம் ஏமாற்றிட்டு போயிட்டு அவன்லாம் உருப்படுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. வாகனம் ஓட்டும்போது என்ன ஆக்ஷன்? அதே சமயத்தில் அவனை எண்ணும்போது உங்களை அறியாமலேயே இந்த உணர்வு வந்துவிடும். ஏனென்றால் மனிதனுக்குள் ஒருவனுக்கு ஒருவன் பதிவு செய்த இந்த உணர்வுகள் ஒரு உடலையே இயக்க முடிகின்றது. நம்ம மூதாதையின் உணர்வுகள் நமக்குள் பதிவு செய்து கொண்ட பின் அவங்க சூட்சம சரீரமான பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் வலுவின் தன்மை கொண்டு இந்த உடல் விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க செய்தால் விஷத்தை முறித்து ஒளியின் உடலாகின்றது. ஆக பிறவிலா நிலை அடைக்க முடியும். அதாவது உடலை இயக்குவது சூட்சம சரீரத்தை எளிதில் கொண்டு செலுத்திவிட்டால் அவர்கள் செய்த அந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கி விடுகின்றது. நாம் அந்த உணர்வை அடிக்கடித்து நமக்கு தோஷம் வரும்போதெல்லாம் தடுத்து நமக்குள் தீமை வராது தடுத்து கொள்ள முடியும். அதனால் உங்களை நீங்கள் நம்புங்க. ஞானிகள் காற்று அருளி செல்வோம். இந்த இரவு நாம் சந்திப்போம். இப்போது நாம் தியானிப்போம்.